We see the boys are also organized and getting ready for the day. They learn good habits by presenting themselves trim. Let's see how they do it.
மிகுந்த ஆர்வத்தோடு மாணவர்கள் ஓடினார்கள். தங்கள் பணி பணியை முழுமையாக உணர்ந்து செவ்வனே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் முதலில் வருவார் என்ற எதிர்பார்ப்பு அனைவருக்கும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கு அமர்ந்துள்ள மாணவ மாணவிகள் அவர்களது அணியை மிகுந்த ஆரவாரத்தோடு உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இன் பண்ணு
அருமை. ஒரு மாணவன் தயாராகிவிட்டான், வந்து கொண்டிருக்கிறார்.
இன் பண்ணு இன் பண்ணு.
இருவரும் ஒரே அளவில், சமமான அளவில் நடந்து வந்து கொண்டிருக்கின்றனர். அருமை, அருமை.
That was wonderful, boys. You all have done a very good job.
Balaji சொல்லுங்க.
இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்ததாக கராத்தே
பெம் ஸ்கூலில் PEM ஸ்கூலில் Sports டே.
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ
Karate students, get ready for the demonstration.
ஆமாம், அது இன்றைக்கி CGM வந்திருக்காரு. ஆமாம் ஆமாம், ஓப்பன் ஹவுஸ் மீட்டிங் நடந்தது காலையில்.